மாட்டுகளுக்கு மூக்கன் குத்திரும்.
மாடுகளுக்கு மூக்கணம் குத்திடுறீங்க.
மூக்கணா தலைக்கு எல்லாம் இது பண்ணிடும்.
சரிங்க.
ஆனால் கழுத்தில் சுற்றி விட்டுருங்க கட்டு.
கழுத்துக்கு.
இப்போ நம்ம காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்போ மேயிறப்ப வயிறு ஃபுல்லாக மேய்ஞ்சுது அப்படின்னா நம்ம நார்மல் ஃபீடு வைக்கிற அளவுக்கு தாங்க.
சரிங்க. சரிங்க.
நம்ம லெவலாக நம்ம இது ஃபீடெல்லாம் வைக்காம நம்ம கம்பந்தவிடு நல்லந்தவிடு அதில் மட்டும் வச்சாலே போதுங்க.
ஓகே. சரிங்க.
இப்போ நம்மளுக்கு அஞ்சு மாடு, கோழி, ஆடு பண்ணுறப்போ ஓரளவுக்கு ஒரு மாதம் ஒரு எழுபதாயிரம் ரூபா ப்ராஃபிட்டு பார்க்குற அளவுக்கு பார்க்கலாம்.
அதுவே போதுமானது. சரிங்க. ம். ஓகே. மாதம் ஒரு எழுபது ரூபா பார்க்கலாம்.
ஒரு அஞ்சு ஏக்கர் பூமி வேணுங்க.
ஒரு அஞ்சு ஏக்கர் பூமி இருக்கணும்.
ஆமாங்க, தாராளமாக இந்த பதினேழு லிட்டரு பதினேழு லிட்டரு கறக்கும்.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க. ஓகே.
நம்ம கறவை விடுறப்போ நம்ம கீழே போயிடும் பத்து டு ஆமாம் எட்டு ஒம்பது லிட்டரு அந்த லெவலுக்கு வந்துடும்.
ஆ கொஞ்சம் கீழே வந்துடும். சரி
நம்ம ஆவரேஜாக தான் ஃபார்மில் ஒரு இரநூறு லிட்டரு.
சரி.
இப்போ பக்கத்தில் இருக்கிற ஃபார்மர்சிட்டி நம்ம கலெக்ட் பண்ணலாங்க. ஒரு நாலு ஃபார்மர்ஸாக பிடிச்சி நம்ம அந்த ஒரு ரெண்டு ஊருக்கு சொசைட்டியாட்ட போட்டு கலெக்ட் பண்ணி நம்ம தாராளமாக பண்ணலாங்க.
மொத்தமாக கலெக்ட் பண்ணலாம். சரி சரி. பண்ணலாம்.
நல்ல வருமானம்.
சரி
இப்போ எட்டு பல்லுனா நம்மளுக்கு கரெக்டாக அந்த ரெண்டு மூணு ஈத்து முன்ன பின்ன அது எத்தனாவது ஈத்து நமக்கு தெரியாமல் போயிருக்கு.
சரிங்க.
இப்போ இந்த நான் ஒரு நாலு பல் ஆறு பல்லையே பிடிச்சிட்டோம்னா குறைஞ்சது ஒரு பத்து ஈத்து எல்லாமே நம்ம ஃபார்மில் வச்சுக்கலாங்க.
வச்சுக்கலாம்.
ஆமாங்க, இன்னொன்று கரெக்டாக தெரியும்.
சரி சரி சரி
அவங்க ஒரு ரெண்டு நேரம் கறந்தா மூணு நேரம் ஒரு ஒருத்தர் கறந்து பார்க்கலாம், பார்த்தா கரெக்டாக தெரியுமாங்க.
சரி சரி.
அஞ்சு நேரம் கரெக்டாக கறந்து பார்க்கணும்.
ஆ
இப்போ மாடுகளுக்கு என்ன தீவனம் வைக்கிறாங்க பிடிக்கிறாங்கிறதையும் பார்க்கணும்.
ஓகே.
நம்ம கொடுக்குற ஆளு முதல்ல ஆளு வந்து கறந்துட்டு இருந்தாங்க.
சரி
அப்புறம் கரெக்டாக அந்த கறக்கிறதுக்கு அந்த நுணுக்கம் தெரிஞ்ச ஆளு வேணும். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சுன்னா அப்புறம் நம்ம மிஷின் மிஷினுக்கு போயிட்டு.
சரி. உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம இந்த கால்நடை வளர்ப்பை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது இந்த விவசாய பெருங்குடி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் விவசாயம் மட்டுமே வந்து கை கொடுக்கறது இல்லைங்க. அவங்க வந்து அந்த விவசாயம் சார்ந்த கால்நடை வளர்ப்புல எவ்வளவுக்கு எவ்வளவு ஈடுபடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களால வந்து வருவாய் ஈட்ட முடியுது அப்படிங்கிறதா உண்மை. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா, பொள்ளாச்சி பக்கத்துல நண்பர் ஒருத்தர் அருமையா, அதாவது வந்து ஒரு படித்த பட்டதாரி இளைஞர் வந்து சூப்பரா ஒரு மாட்டுப்பண்ணை நடத்திட்டு இருக்காருங்க. அவரை தாங்க சந்திக்க வந்திருக்கோம். இந்த மாட்டுப்பண்ணை எப்படி அவர் நடத்திட்டு இருக்காரு, எதனால அவர் படிச்ச படிப்பை விட்டுட்டு இதை வந்து பண்ணிட்டு இருக்காரு, இதன் மூலமா அவருக்கு வருவாய் கிடைக்குதா, இதை வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பிரீஃபா கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. அதுக்கு முன்னாடி எப்பவும் நான் உங்ககிட்ட சொல்றதுதான், மறக்காம வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்கள் பாருங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிருங்க, நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? மறக்காம இதை செஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீடியோல ஆடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கிறனால நீங்க முடிஞ்சா ஒரு இயர்போன் யூஸ் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். சரிங்களா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
உங்களுடைய பெயர், நம்மளோட கட்டுத்தரை, அதாவது வந்து நம்ம மாட்டு பண்ணை அமைஞ்சிருக்க இடம் எங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் வியூவர்ஸ்க்காக சொல்லுங்க.
என் பேர் ஜெயந்த்.
சரி.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் சூளேஸ்வரம்பட்டி கிராமம்.
ஓகே. அங்க
ஊரில் நம்ம தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்புக்குள்ளே ஒருங்கிணைந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஒருங்கிணைந்த பண்ணையமா வச்சிருக்கிறோம். அதுல குறிப்பா வந்து மாடுகள் வளர்த்திட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க,
என்ன ரக மாடுகள் நம்ம வளர்த்திட்டு இருக்கோம் பிரதர்?
நம்ம பால் மாடு தாங்க. மில்க்.
பால் மாடுகள், கலப்பினம் தான், கலப்பினம் தான் வச்சிருக்கோம்.
ஆமாங்க, மில்க் கலப்பினம் தாங்க. ஆமாங்க,
எத்தனை மாடுகள் இருக்கு, எத்தனை கன்றுகள் இருக்கு நம்ம கிட்ட?
இப்போ நம்மகிட்ட ஒரு இருபது உருப்படி இருக்குதுங்க சென மாடுகளோடு சேர்ந்து.
சரிங்க. சரி.
கறவை ஒரு ஏழு கறவை இருக்குங்க.
ஏழு கறவை இருக்குது.
ஆமாம், அது அதோட கண்குட்டிங்க.
அதோட கன்றுகள் இருக்கு அப்படியே.
கண்குட்டி.
சரிங்க பிரதர். இப்போ இந்த மாட்டுப்பண்ணை தொழில் எத்தனை வருட காலமாக நீங்கள் பண்ணிட்டு வரீங்க?
இப்போ மாட்டு பண்ணை கிட்டத்தட்ட நம்ம பதினாலு வருஷமாக மாட்டு பண்ணை இருக்குது.
பதினாலு வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
என்ன படிச்சிருக்கீங்க? நீங்க எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நான் எம்காம் எம்காம் கிராஜுவேட்டுங்க.
சரிங்க.
எம்காம் முடிச்சு சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு.
சரி
இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே அப்பா அம்மாவோட தோட்டத்துக்கு வருவாங்க.
சரி.
இப்போ சிக்ஸ்த்துலேருந்தே தோட்டத்தில் கூட்டிகிட்டு வருவாங்க.
ஓகே.
அப்புறம் அப்படியே வர்றப்போ அப்படி எல்லாம் ஒவ்வொரு வேலையாக பல பழகியாச்சு.
அப்படியே பழகினது தான்.
ஆமாங்க
இப்போ வந்து மாட்டுப்பண்ணை நீங்க தான் முழுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஃப்ரீயாக இருக்கிறப்போ வந்துடுவாங்க.
ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இருபது மாடுகள் இருக்குன்னு சொல்றீங்க. எத்தனை கறவைகள் சொன்னீங்க?
ஏழு ஏ ஏழு கறவை இருக்குதுங்க.
ஏழு கறவை மாடுகள் இருக்கு.
ஆமாங்க.
ஓகேங்க. ஒரு நாளைக்கு சராசரியா பால் உற்பத்திங்கிறது எவ்வளவா இருக்கு நம்மகிட்ட?
இப்போ ஒரு நை ஒரு தொண்ணூறு லிட்டர் வருதுங்க ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு தொண்ணூறு லிட்டருங்கிறது ஆவரேஜாக வருது.
ஆமாங்க ஆமாங்க.
அதாவது கன்றுகள் குடிச்சது போகன்னு எடுத்துக்கலாங்களா?
கன்றுகள் குடிச்சு ஆமாங்க குடிச்சது ஆமாங்க.
கன்றுகள் குடிச்சது போக. இப்போ இந்த மா பால் வந்து உற்பத்தி பண்ணியிருக்கீங்க, ஒரு நாளைக்கு தொண்ணூறு லிட்டர்லேருந்து நூறு லிட்டர் வருது அப்படிங்கிறீங்க. இதை வந்து எப்படி நீங்கள் நீங்களே தனிப்பட்ட முறையில் விற்பனை செய்கிறீங்களா, இல்லை பால் வியாபாரிகளுக்கு கொடுக்குறீங்களா, இல்லை சொசைட்டிக்கு ஊத்துறீங்களா?
இப்போ முதல்ல milk yeild அதிகமாக வந்துட்டு இருந்தப்போ நம்ம பொள்ளாச்சியில் செப்பரேட்டாக பூத் போட்டு பண்ணிட்டு இருந்ததுங்க.
சரிங்க சரிங்க. ஓ, நம்மளே பண்ணிட்டு இருந்தோம்.
பண்ணிட்டு இருந்தோம்.
அப்போ எத்தனை மாடுகள் இருந்தது நம்மகிட்ட?
இப்போ அப்போது முப்பத்தஞ்சு மாடு இருந்ததுங்க. இப்போ கறவை இருபத்தஞ்சு கறவை இருந்தது.
முப்பத்தஞ்சு மாடுகள். சரிங்க.
ஒரு முந்நூறு லிட்டர் வரைக்கும் வந்துட்டு இருந்தது.
சராசரியாக முந்நூறு லிட்டர் வந்துட்டுது. இப்போ மாடுகள் கம்மியானதுனால நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
முந்நூறு லிட்டர் வந்துட்டு. ஆமாம்.
சரி சரி சரிங்க பிரதர். இப்போ சொசைட்டிக்கு தான் ஊற்றிட்டு இருக்கீங்களா?
ஆ இங்கே வந்து எடுத்துக்கிறாங்க.
இங்கே நம்மகிட்டயே வந்து எடுத்துக்கிறாங்க.
ஆமாம்.
பால் எவ்வளோக்கு போயிட்டு இருக்குங்க? ஃபேட் லெவல் எவ்வளோவா இருக்கு?
ஃபேட் நான் ஃபோர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வருதுங்க.
ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வருது.
ஆமாம்.
ரேட்டுனா என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு மார்க்கெட்?
ஆவரேஜ் முப்பத்தஞ்சு.
சரிங்க பிரதர். இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம். அதாவது வந்து இப்போ நம்ம ஒரு மாடுகள் வளர்த்துறோம், பால் உற்பத்தி பண்றோம் அப்படின்னா நம்மளே வந்து நேரடியாக விற்பனை பண்றதுக்கும் சொசைட்டியில் ஊத்துறதுக்கும் என்ன வித்தியாசம்? எவ்வளோ லாபம் கிடைக்கும் நமக்கு?
இப்போ இப்போ நம்ம முந்நூறு லிட்டர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தப்போ ரெண்டு ரெண்டு கடை வச்சுருந்தாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
நம்ம எக்ஸ்பென்சஸ் எல்லாம் போக லிட்டருக்கு ஒரு பத்து ரூபா நமக்கு எக்ஸ்ட்ரா சேர்ந்து கிடச்சிதுங்க.
எக்ஸ்ட்ரா சேர்ந்தே கிடைச்சிட்டு இருந்தது.
ஆமாங்க.
ஆனா இப்போ
இப்போ அந்த பத்து ரூபா குறையுங்க. பத்து ரூபா.
பத்து ரூபா அப்படியே வந்து லாபத்துல குறையுது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க பிரதர்.
இப்போ நம்ம அப்படி செப்பரேட்டாக பூத் போட்டு பண்ணோம்னா மினிமம் ஒரு இரநூறு லிட்டராவது வேணுங்க
ஒரு இரநூறு லிட்டர் இருந்தால் தான் நம்ம தனியாக ஒரு கடை மாதிரி வச்சு இது பண்ண முடியும் இல்லைங்களா?
தனியாக வச்சு. ஆமாங்க.
அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த மாடுகளுக்கு தீவனம் அப்படின்னா என்னென்ன கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
தீவனம்
அதாவது பசுந்தீவனம் கொடுக்கணும், அடர் தீவனம் கொடுக்கணும், உலர் தீவனம் கொடுக்கணும்.
கண்டிப்பாக. ஆமாங்க ஆமாங்க
இப்படி வெரைட்டியாக கொடுத்தாதான் பால் உற்பத்தி பெருகும்.
கண்டிப்பாக.
நம்ம என்ன மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்?
இப்போ நம்ம சென மாடுகளுக்கு வெறும் தவிடு தாங்க.
சரிங்க.
தவிடு ஒரு நேரம் தவிடு, காலையில் அண்ணாங்கல் போட்டு விட்ருவோம்.
ஒரு நேரத்தை விடு. சரிங்க சரிங்க
நம்ம தோட்டத்துக்குள்ளே ஃபுல்லாக பச்சை இருக்குதுங்க, மேய்ஞ்சிட்டு வந்துடும். தவிடு வச்சு இது பண்ணிடுவோம். அது நம்ம தீவனம்லாம் தனியாக போடுறது இல்லைங்க.
சரிங்க சரிங்க பிரதர்.
இப்போ கறவைகளுக்கு ரெண்டு நேரம் தவிடு வைக்கிறோம்.
ரெண்டு நேரம் தவிடு வைக்கிறோம்.
ஆமாம்.
சரிங்க.
காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம்.
சாயந்தரம் ஒரு டைம் பச்சை கொடுக்குறோம்.
அப்புறம் பச்சை. ஆமாம். அது சாயந்தரம் மட்டும்தான் பச்சை.
நான் இங்க நம்ம பண்ணையில ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பார்த்தீங்க. எந்த மாடுகளுக்குமே வந்து அந்த கழுத்து கவரை கட்டி வைக்கிறதுல எல்லாமே ஃப்ரீயா தும்பு கவரோட சுத்திட்டு இருக்கு. எப்படி
மாட்டுகளுக்கு மூக்கன் குத்திரும்.
மாடுகளுக்கு மூக்கணம் குத்திடுறீங்க?
மூக்கணம் தலைக்கையில் இது பண்ணிடும்.
சரிங்க.
ஆனால் கழுத்தில் சுற்றி விட்டுருங்க கட்டுற.
கழுத்துல அப்படியே சுத்தி விட்டுறோம்.
ஆமாங்க. தவிடு அது ஃப்ரீயாக அப்படியே இருந்து பழகிடுச்சுங்க.
ஏன் அதை ஏன் கட்டுறது இல்லைங்க? பழகிடுது,
கட்டுறது இல்லை. அப்புறம் ஒன்றுக்கு ஒன்று சண்டையும் போட்டுக்கிறது இல்லை.
சண்டை போட்டுக்கிறது இல்லை.
ஆமாங்க. ஃபஸ்ட்டு அவுத்து விட்டப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு பத்து நாளைக்கு ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்குங்க.
சரிங்க. சரி சரிங்க.
பழகிறதுக்கு பழகிற வரைக்கும் கொஞ்சம் இருக்கும்.
கொஞ்சம் சண்டை இருக்கும்.
ஆமாம்.
சரிங்க.
அப்புறம் பழகணும்னா அப்புறம் ரெடி ஆயிருங்க.
ரெடி ஆயிரும்.
அப்புறம் புதுசாக ஏதாவது ஒரு மாடு உள்ளே பிடிச்சிட்டு கொண்டு வர்றீங்க அப்படின்னா அது பழகிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகுங்க.
சரிங்க.
அது வரைக்கும் அது தனியாகவே இருக்கும். அப்புறம் அப்படியே அது கூட பழகிடும்.
தனியாகவே இருக்கும், பழகிரும்.
ஆமாம்.
அதாவது வந்து அந்த பச்சை வந்து நீங்க அறுத்து போடுறது இல்லை, தீவன புல்லு அப்படியே இதுகளை வந்து மேய விட்டுறீங்க காட்டுக்குள்ள ஏகதேசமா.
அடுத்து போடுறது இல்லைங்க. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. அதுவே போதுமானதா இருக்குங்களா?
அதே போதுமானதாக இருக்குதுங்க.
சரிங்க பிரதர். இப்போ
கறவைகளுக்கு மட்டும் தனியாக சாயந்தரம் தீ புல்லு போடுது போட போடணும்.
பில்லு போடுதுங்க, அறுத்து போடுறீங்க.
ஆமாங்க.
என்னென்ன கொடுக்குறீங்க? அந்த பச்சை சிம்பிள் மட்டும் தான் கொடுக்குறீங்க.
ஆ சீம்பிள் மட்டும்தாங்க. ஆமாங்க.
சரி, அதுவே போதுமானதுங்களா?
ஆ காலையில் நேரம் மேய்ஞ்சிட்டு வந்துடுதுங்க.
ஓகேங்க.
இப்போ அதனால சாயந்தரம் சீம்பிள். இப்போ ஆமாங்க.
சிம்பிள் போடுறீங்க.
இப்போ தவிடு வைக்கிறப்ப கூட மினரல் மிக்சர் வச்சிருதுங்க.
ஓ, மினரல் மிக்சர் வைக்கிறீங்க.
அது ஒரு ஐம்பது கிராம் டெய்லி வைக்குதுங்க.
மெயினாக நான் அதை தான் கேட்கணும்னு நினச்சிங்க. இப்போ வந்து பால் உற்பத்திக்காக வந்து நிறைய கலப்பின மாடுகளுக்கு அந்த கம்பெனி தீவனங்கள் வைக்கிறாங்க. ரெண்டு வேளையும் கொடுக்குறாங்க, மூணு வேளை கொடுக்குறவங்களாம் இருக்காங்க.
கண்டி சரிங்க சரிங்க.
பால் உற்பத்தி அதிகமாக இருக்காங்க. அது மாதிரி பண்ணலாங்களா? அதை கொடுக்கறதுனால ஏதாவது ப பலன் இருக்குமா? நீங்க பண்றீங்களா?
அப்படி கொடுக்கக்கூடாதுங்க. ஆனால் நம்மளுமே ஃபீடு வைக்கிறோம் வைக்கிறோம்.
கொடுக்க கூடாது, கொஞ்சம் வைக்கிறோம். அதாவது கமர்ஷியலா பண்ணும்போது இதை தவிர்க்க முடியாது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நமக்கு அந்த ஆவரேஜ் milk yeild வரணும்னா ஃபீடு வச்சா தான் வருதுங்க.
சரி, ஓகே. இப்போ சராசரியா ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண தீவனம் நம்ம காட்டில் கிடைக்கக்கூடிய தீவனத்தில் எவ்வளோ லிட்டர் பால் கொடுக்குது? இந்த மாதிரி மினரல் மிக்சரோ இல்லை ஏதாவது வந்து கொஞ்சம் ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் கொடுக்கும்போது எவ்வளோ அந்த ரேஷியோ எப்படி மாறுதுங்க?
இப்போ நம்ம காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்போ மேயிறப்பவே வயிறு ஃபுல்லாக மேய்ஞ்சுது அப்படின்னா நம்ம நார்மல் ஃபீடு வைக்கிற அளவுக்கு தாங்க.
சரிங்க. சரிங்க.
நம்ம லெவலாக நம்ம இது ஃபீடெல்லாம் வைக்காம நம்ம கம்பந்தவிடு நல்லந்தவிடு அதில் மட்டும் வச்சாலே போதுங்க.
ஓகே. சரிங்க.
இப்போ நம்மளுக்கு அந்த தீவன பற்றாக்குறை வர்றப்போ இப்படி நம்ம செப்பரேட்டாக ஃபீடு இதெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குதுங்க.
அதுவே போதுமானது. அடிஷ்னலாக கொடுக்க வேண்டியதாக இருக்கு. என்னென்ன தவிடு வகைகள் நம்ம வைக்கிறோங்க சராசரியா?
நல்லந்தவிடு கம்பந்த இப்போ ஒரு மாட்டுக்கு இப்போ ஆவரேஜ் ஒரு மாடு இப்போ பன்னெண்டு லிட்டர் கறக்குது அப்படின்னா பதிமூணு கிலோ ஒரு நாளைக்கு கொடுக்குதுங்க.
சரிங்க. சரிங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாட்டுக்கு பதிமூணு கிலோ தீவனமும் நம்ம கொடுக்கணும்.
பதிமூணு கிலோ தவு தவிடு. ஆமாங்க, மட்டும் கொடுக்குதுங்க.
சரிங்க. அது என்னென்ன தவிடுன்னு சொன்னீங்க?
நல்லந்தவிடு, சோயா பொட்டு, ஃபீடு, இந்த பில்லட் பில்லட்னு சொல்லுவாங்க.
சரிங்க. சோயா பொட்டு. சரிங்க. அதாவது இந்த மினரல் மிக்சர்னு சொல்லக்கூடியது.
ஆமாங்க.
சரிங்க.
மினரல் மிக்சர் செப்பரேட்டாக பவுடர் ஃபார்மில் வருங்க.
ஓகேங்க. அது இல்லாமல் pellet.
Pellet pellet இதுதான் நம்ம.
Okay okay okay. இப்போ விவசாய பெருங்குடி மக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் சார்ந்த தொழில்கள் பண்றதுனால தான் இன்னைக்கு வந்து உபரி வருமானம்னு ஒன்று வந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பாங்க
கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, இதுல இருந்து தான் ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாங்க.
ஏன்னா முழுக்க முழுக்க விவசாயத்தையே நம்பி யாருனாலையும் வந்து இன்னைக்கு வந்து வாழ முடியல இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அதுதானே உண்மையா இருக்கு. சரிங்க பிரதர். இப்போ இந்த மாடுகள் வைத்து இந்த பால் உற்பத்தி பண்ணி அதை விற்பனை செய்வது மூலமா விவசாயிகளுக்கு தேவையான அந்த வாழ்வாதாரம் கிடைக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ நம்ம ஒருங்கிணைந்து பண்ணணுங்க.
கண்டிப்பா கிடைக்கும். சரிங்க.
மாடு, கோழி, ஆடு இப்போ பண்ணுறப்போ ஓரளவுக்கு ஒரு மாதம் ஒரு எழுபதாயிரம் ரூபா ப்ராஃபிட்டு பார்க்குற அளவுக்கு பார்க்கலாம்.
ம். ஓகே. மாசம் ஒரு எழுபது ரூபா பார்க்கலாம்.
ஒரு அஞ்சு ஏக்கர் பூமி வேணுங்க.
ஒரு அஞ்சு ஏக்கர் பூமி இருக்கணும்.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
தாராளமாக வருஷம் ஒரு எட்டு டு ஒம்பது லட்சம் ரூபா ப்ரா ப்ராஃபிட்டே பார்க்கலாங்க.
ப்ராஃபிட்டே பார்க்க முடியுங்கிறீங்க.
ஆமாம். ஆனால் ஒருங்கிணைந்து பண்ணணுங்க.
ஆனா ஒண்ணு மட்டும் பண்ணக்கூடாதுங்கிறீங்க, தனிப்பட்ட முறையில் பண்ணக்கூடாது.
மாடு ஒன்று மட்டும் பண்ணக்கூடாதுங்க. ஆமாங்க.
சரிங்க பிரதர். இப்போ இந்த மாடுகள் நீங்க வச்சிருக்கீங்க, ஹெச்எஃப் மாடுகள் இருக்கு. ஏன் நாட்டு மாடுகள் நம்ம வளர்த்தலைங்க? என்ன காரணம்?
இப்போ நாட்டு மாடு வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குதுங்க. இப்போ ஆளுக
சரிங்க.
சரிங்க சரி, ஓகே.
இப்போ அது ஒரு ஆளுக்கு கரெக்டாக பழகிருங்க. கரெக்டாக ரெகுலராக அந்த ஆளே வேணும். அவங்க இருந்தால் தான் அந்த மாட்டை மெயின்டைன் பண்ண முடியும்.
பாய்ச்சல் குணம் இருக்குங்கிறீங்க.
பாய்ச்சல் குணம் இருக்கும்,
பட் ஹெச்எஃப் இந்த மாதிரி காலேஜ் மாடு இதுகளுக்கெல்லாம் வந்து கலப்பின மாடுகளுக்கு தேவையில்லை இல்லைங்களா?
தேவையில்லை. ஈல்டும் வருங்க.
சரிங்க,
இப்போ யார் வேணாலும் ஆள் மாற்றி மாற்றி வேணாலும் இது பண்ணிக்கலாம்.
Okay okay. சராசரியா ஒரு மாட்டோட பால் திறன் எவ்வளவா இருக்குதுங்க இந்த கலப்பின மாடுகள்? இது ஒரு நாளைக்கு
இப்போ இப்போ நம்மளுது நம்ம ஃபார்ம் பொறுத்தளவுக்கு பன்னெண்டு லிட்டர் வருதுங்க.
பன்னெண்டு லிட்டர் காலையும் சாயந்தரம் சேர்த்துங்களா?
ஆமாங்க, சேர்ந்துங்க
ஓகே, மொத்தமாக ஒரு ஆறு ஆறு லிட்டர்னு ஆவரேஜ் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
எடுத்துக்கலாங்க.
ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டருக்கு எடுக்குது.
ஆமாங்க. இப்போ அதாவது கன்று போடுறப்போ பீக் ஈல்டு இருக்குங்க.
ஓகே ஓகே, சரிங்க.
இப்போ இந்த பதினேழு லிட்டர் பதினேழு லிட்டர் இருக்கும்.
ஓகே, ஆ கொஞ்சம் கீழே வந்துடும்.
நம்ம கறவை விடுறப்போ நம்ம கீழே போயிடும், பத்து டு ஆமாங்க எட்டு ஒம்பது லிட்டர் அந்த லெவலுக்கு வந்துருங்க. நம்ம ஆவரேஜாக தான் பா பார்க்கணுங்க.
சரி சரி, பார்க்க முடியும். ஒரு ப பத்து டு பன்னெண்டு லிட்டருங்கிறது ஆவரேஜ் கணக்கு.
பன்னெண்டு லிட்டர் பன்னெண்டு லிட்டர் வருதுங்க.
பன்னெண்டு லிட்டருங்கிறது ஆவரேஜாக எடுத்துக்கலாம்.
ஆமாங்க,
ஓகே ஓகே ஓகே. இப்போ இந்த பால் பொருட்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதாவது வந்து இந்த பால் கோவா, அதுக்கப்புறம் வந்து என்னென்னமோ தயாரிக்கிறாங்க பால்ல இருந்து, மோ மோர், தயிர், அதுக்கப்புறம் அதுல இருந்து கோவா பிரிச்சு வெண்ணெய், நெய் அப்படின்லாம் தயாரிக்கிறீங்களா?
கண் கண்டிப்பாங்க. ஆமாங்க,
அந்த மாதிரி ஒரு யூனிட் போட்டு நம்ம பண்றோம் அப்படின்னா ஒரு மாட்டு பண்ணையிலேருந்து சக்சஸ் பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாக.
அதை ஏன் நம்ம பண்ணல, முயற்சி பண்ணியிருக்கீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ நம்ம எல்லாம் ஸ்டெப் எல்லாம் பண்ணலான்ட்டு எல்லாம் ஸ்டெப் எடுத்து பார்த்துங்க.
சரிங்க, பண்ணலாம்.
இப்போ அதுக்கு பண்ணலாங்க. இப்போ மினிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு லிட்டராவது தேவைப்படுங்க.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் இருந்தா தான் அந்த மாதிரி பாலோட உபரி பொருட்களுக்கு போக முடியும்.
ஆமாங்க, ஆமாம், அது போகலாங்க. இப்போ நம்ம ஃபார்மில் ஒரு இரநூறு லிட்டரு, இப்போ பக்கத்தில் இருக்கிற ஃபார்மர்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணலாங்க.
சரி சரி,
ஒரு நாலஞ்சு ஃபார்மர்ஸை பிடிச்சி நம்ம அந்த ஒரு ரெண்டு ஊருக்கு சொசைட்டியாட்ட போட்டு கலெக்ட் பண்ணி நம்ம தாராளமாக பண்ணலாங்க.
மொத்தமாக கலெக்ட் பண்ணலாம். சரிங்க சரிங்க, பண்ணலாம்.
நல்ல வருமானம் தாங்க.
வருமானம் தான். அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா நமக்கு ஃபியூச்சர்ல பண்றதுக்கு?
ஆமாங்க, ஃப்யூச்சருக்கு ஃப்யூச்சரில் பண்ணலான்ட்டு தான் இருக்குதுங்க.
கட்டாயமா இருக்குது.
ஆமாங்க.
சரிங்க பிரதர், சரிங்க. இப்போ இந்த நாட்டு மாடுகள் தவிர்த்துட்டு இந்த கலப்பின மாடுகள் அப்படின்னா ஒரு கன்று ஆனது நம்ம வாங்குறோம்னா என்ன விலைக்கு வாங்கலாங்க சராசரியா? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ஒரு ஆறு மாதத்துக்கு கன்று வாங்கணும்னா இப்போ சந்தை நிலவரம் இந்த மழை பெய்யுறது வெயில் அடிக்கிறத பொறுத்து ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் முன்ன பின்ன மாறுங்க.
அதை பொறுத்து மாறும், மாறலாம்.
அவ்வளோதாங்க.
ஒரு ஆவரேஜ் ஒரு மாட்டோட விலை எவ்வளவா இருக்கும்?
ஒரு
எத்தனை மாசத்துக்கு கன்றுகள் வாங்கலாங்க? கன்றுகள் வாங்கி வளர்த்த முடியுமான்னு கேட்குறேன்.
ஒரு ஆறு மாதத்து ஒரு ஆறு மாத கன்றுகள் வாங்கினா அதுலேருந்து வாங்கலாங்க.
வளர்த்தலாம்.
ஆமாங்க.
ஆவரேஜ் என்ன ரேட் வருங்க? ஒரு ஆறு மாசம் கலப்பின கன்று என்ன ரேட் வரும்?
ஒரு பதினஞ்சு ரூபாயிலிருந்து நல்ல கன்று வேணும்னா ஒரு பதினஞ்சு ரூபாயிலிருந்து பிடிக்கலாங்க.
ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து கிடைக்கும்.
பதினஞ்சாயிரத்துலேருந்து பிடிக்கலாங்க.
ஓகே ஓகே, இதுதான் சந்தை நிலவரமா இருக்குது.
ஆமாங்க,
சரிங்க பிரதர். இப்போ இந்த மாடுகளுக்கு வரக்கூடிய நோய்கள்னு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆடா இருந்தாலும் சரி, மாடா இருந்தாலும் சரி, கோழியா இருந்தாலும் சரி, நிறைய நோய்கள் தாக்கும். இந்த மாடுகளுக்கு என்ன விதமான நோய்கள் தாக்குது?
இப்போ மாடுகளுக்கு இப்போ கிளைமேட் மாறுறப்போ ஃபீவர் வருங்க.
சரிங்க.
உன்னிக்காய்ச்சல்னு சொல்லுவாங்க, அது வருங்க.
உண்ணி காய்ச்சல், ஆமா.
ஆமாங்க. அப்புறம் நம்ம ஒரு இடத்துல கட்டியே வச்சிருக்கிறவங்க பண்ணையிலாம் பார்த்தா மடி வீக்கம், மடி நோய் வருங்க அடிக்கடி.
மடி நோய் வரும், மடி வீக்கம் வரும்.
ஆமாம், ஆமாங்க.
ஓகே ஓகேங்க,
அதுக்கு ஒரு சில வழிமுறைகள்லாம் இருக்குது.
இருக்குது.
ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
கெமிக்கல்லாம் வச்சு கழுவுவாங்க மடி கழுவுறப்ப பிடிக்கிறப்ப.
நம்ம ஏதாவது கால்நடை மருத்துவரோட ஆலோசனை கேட்குறாங்களா, இல்லை நம்மளே வந்து மருந்துகள் கொடுக்குறோமா? எப்படி
இல்லை இல்லைங்க, நம்ம கால்நடை மருத்துவரோட ஆலோசனை கேட்டு தான் கொடுக்கணும். இப்போ நம்மளுக்கே இன்ஜெக்ஷன் போடுறதுக்குள்ள தெரியுங்க.
கேட்டுதான் கொடுக்குறோம். சரி,
டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் அந்த ஒவ்வொரு டைம் டிசீஸும் மாறுங்க. இப்போ டாக்டர்ஸ் கரெக்டாக தெரியும், கேட்டு நம்ம இது பண்ணிக்கலாங்க.
கட்டாயமா. மழை ஏகபோகமா பெய்யுது இல்லைங்களா?
ஆமாங்க.
நம்ம வீடியோ எடுக்கிற நேரம் அருமையா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி, இப்போ ஒரு மாட்டு பண்ணை வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாடுகளை எப்படி தேர்வு செய்யணுங்க? எப்படி தேர்வு செஞ்சா சரியான மாடுகளா இருக்கும்? அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ மாடு மாட்டு பண்ணைக்கு மாடு தேர்வு ரொம்ப முக்கியங்க.
ரொம்ப முக்கியம்.
ஆமாங்க.
சரி
இப்போ பொதுவாக ரெண்டு பல் போட்டதுக்கு பிறகு அந்த ஸ்டேஜில் இருக்குது ரெண்டு வல், நாலு வல், ஆறு வல், அந்த கிடையை இப்போ இப்போ முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சிட்டோம்னா ஓகேங்க, பெட்டருங்க.
சரி. சரி சரிங்க.
இப்போ எட்டு பல்லுனா நம்மளுக்கு கரெக்டாக அந்த ரெண்டு மூணு ஈத்து முன்ன பின்ன அது எத்தனாவது ஈத்துன்னு நம்மளுக்கு தெரியாமல் போயிருங்க.
சரிங்க.
இப்போ அந்த நான் ஒரு நாலு வல் ஆறு வல்லையே பிடிச்சிட்டோம்னா குறைஞ்சது ஒரு பத்து ஈத்து எல்லாமே நம்ம ஃபார்மில் வச்சுக்கலாங்க.
வச்சுக்கலாம்.
ஆமாங்க. இப்போ இன்னொன்று கரெக்டாக மெயினாக சுழி சுழி பார்த்து பிடிக்கணுங்க.
சரி. சுழி பார்த்து பிடிக்கணும்.
கறவைக்கும் சுழிக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
சரிங்க.
நம்ம திருப்பி விற்கிறோம் அப்படின்னா வியாபாரிகள் பிடிக்கிறது அது
ஆனா கலப்பின பசுக்களுக்கு வந்து பெருசா சுழி பார்க்க மாட்டாங்க இல்லைங்களா? நாட்டு மாட்டுக்கு தானே பார்ப்பாங்க.
இல்லைங்க.
ஆ பார்க்கறாங்க.
கலப்பின பசுக்களுக்குமே பார்க்குறாங்க. ஆமாங்க. பிடிக்க வர்றப்போ அவங்க நம்ம மெயினாக ரேட் எப்படி குறைக்கணும்னு தான் பார்க்குறாங்க.
சரி.
இப்போ அப்படிங்கிறப்ப அது கண்டிப்பாக சுழி பார்த்து பிடிக்கணுங்க.
ஓகே ஓகே ஓகே. சுழி பார்க்கணும்.
ஆமாங்க.
இந்த மடியோட கணம் அதெல்லாம் பார்ப்பாங்க இல்லைங்களா?
ம பால் நரம்பு பார்ப்பாங்க.
சரிங்க.
அப்புறம் அது பின்ன ஒரு ச இந்த மடி காம்பு இது பார்ப்பாங்க.
ஓ ஓகே. காம்புகள் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது, நாலு காம்பு சரியா இருக்கா, சரியான அளவுல இருக்காதுன்னு.
ஆமாங்க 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 ஆமாங்க.
இப்போ நான் கேட்கறது என்னன்னா, நிறைய இடங்கள்ல வந்து பால் கறந்து பார்த்து வாங்குங்க அப்படிங்கிறாங்க. மாடு வாங்கும்போது அது சிறப்பா இருக்குங்களா?
கண்டிப்பாங்க.
அப்படி பண்றதுக்கு ஒத்துக்குவாங்களா?
அப்படி கறந்து பார்த்து வாங்கலாங்க.
சரி.
ஆனால் அஞ்சு நேரம் கண்டிப்பாக கறக்கணுங்க.
அஞ்சு நேரம் கறந்தா தான் நமக்கு தெரியும்.
கறந்தா தான் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அவங்க ஒரு ரெண்டு நேரம் கறந்தா மூணு நேரம் ஒரு ஒருத்தர் கறந்து பார்க்கலாம், பார்த்தா கரெக்டாக தெரியுமாங்க.
சரி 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 சரி.
அஞ்சு நேரம் கரெக்டாக கறந்து பார்க்கலாம்.
ஆ
இப்போ மாடுகளுக்கு என்ன தீவனம் வைக்கிறாங்க பிடிக்கிறாங்கிறதையும் பார்க்கணுங்க.
ஓகே
நம்ம கொடுக்குறப்போ ஃபுல்லாக ஃபீட் நம்ம அந்த கே இப்போ பிரேக் ஈவன் ஆகாத அளவுக்கு ஃபுல்லாக ஃபீடு வச்சு இது பண்ணி கொடுப்பாங்க.
okay ஓகே okay ஓகே.
அந்த டைமில் நம்ம அங்கேருந்து அந்த அஞ்சு நேரம் கறந்து பார்க்குறோம்.
அப்போ நம்ம திருப்பி கொண்டு வரும்போது நம்ம அந்த தீவனத்தை கொடுத்தா தான் அந்த ஈல்டு எடுக்க முடியுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஆயிரும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. ஆமாங்க. அது நம்மளுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்காதுங்க.
சரி சரி.
நம்ம
இப்போ சந்தைகள்ல மாடுகள் வாங்குற சிறப்பா இருக்குமா, இல்ல மாட்டு பண்ணைகள் இந்த மாதிரி நம்ம கட்டுத்தரையில போய் பார்த்து வாங்குறது சிறப்பா இருக்குமா? எது கரெக்டா இருக்கும்?
சந்தையிலையும் போய் வாங்கலாங்க. ஈரோடு ஆமாங்க, கருங்கல் பாளையம் சந்தை எல்லாமே நல்லா அங்கே அங்கெல்லாமே நல்ல மாடு வருதுங்க.
சந்தைகளிலும் வாங்கலாம். சரி. வருது,
கொஞ்சம் விலை மட்டும் ஒரு ஒரு குறைஞ்ச ஒரு பத்து டு பதினஞ்சாயிரம் ரூபா சேர்ந்துருக்கும்.
சேர்ந்து இருக்கும், நல்ல மாடுகளாவே கிடைக்குது.
நல்ல மாடுகளாகவே இருக்குதுங்க. வியாபாரிகள் நல்ல வியாபாரி இருக்காங்க, ஏற்றி கொடுக்குற வியாபாரிகளாக இருக்காங்க.
சரிங்க சரி சரி. Okay brother. இப்போ ஒருத்தர் வந்து புதுசா மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எத்தனை மாடுகள் ஆரம்பிக்கலாம்? எத்தனை மாடுகள் ஆரம்பிச்சா அவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியும் அந்த மாட்டு பண்ணையை? ஏன்னா நிறைய பேர் வந்து மாடுகளுக்கு போடக்கூடிய அந்த முட்டுவேலி, அதாவது வந்து அந்த தீவன செலவு, அந்த பால் விலை, அதெல்லாம் கட்டுப்படி ஆகலைன்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக.
அதனால எத்தனை மாடுகள்ல இருந்து ஆரம்பிச்சா சரியா அந்த மாட்டு பண்ணையை நடத்த முடியும் அவங்களால?
இப்போ குறைஞ்சது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டார்ட் பண்ண இப்போ பிடிக்கிறப்போ ஒரு மாடத்தை பிடிப்பாங்க. பண்ணை சேர்த்துறது ஒரு மாடத்தை சேர்த்த முடியும்.
சரிங்க சரிங்க.
மினிமம் ஒரு பத்து மாடாவது இருக்கணுங்க.
மினிமம் ஒரு பத்து மாடு இருக்கணும் ஒரு பண்ணைனா, அப்படி அமைப்புல இருக்கணும்.
ஆமாம், இருந்தால் கண்டிப்பாங்க.
சரிங்க
அதில் அந்த பத்து மாட்டில் ஒரு நாலு மாடு சென மாடாக இருக்கும், ஒரு ஆறு மாடு கறவையாக இருக்கும்.
சரிங்க சரிங்க.
ஒரு ஆறு மாடு கறவை, ஒரு அஞ்சு மாடு கறவையில் இருந்தால் தான் நம்மளுக்கு அது நம்ம ஒரு ஆமாம் ஒரு ஆள் கண்டிப்பாங்க.
அது ஒரு பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கும் இல்லைங்களா? சரி சரி சரி.
அஞ்சு மாடு கூட ஒருங்கிணைந்து ஆடு ஒரு அஞ்சு ஆடு ஆமாங்க இருக்கிற ஆமாங்க நான் ஆமாங்க பண்ண வேண்டாங்க.
கோழி, ஆடு, மாடு அப்படி எல்லாமே பண்ணணுங்கிறீங்க. மாடுகளை மட்டுமே நம்பி பண்ணாதீங்கிறீங்க. இப்ப தொழில் முறையில இந்த மாடுகளை எடுத்து பண்ணுனா சக்சஸ் ஆக முடியுங்களா?
கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாங்க பண்ணலாங்க.
பண்ணலாம். முழு நேர தொழிலாவும் பண்ணலாம்.
முழு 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 நேரம் ஒரு ஒரு ஒருங்கிணைந்து ஒன்றுனா முழு நேரம் தொழிலாக பண்ணலாங்க.
முழு நேர தொழிலா பண்ணணும்.
ஆமாங்க. நம்ம ஒரு ஒர்க்கு போய் வேலைக்கு இருந்து ஒரு எழுபது எண்பதாயிரம் சேலரி வாங்குற அளவுக்கு மாதம் பார்த்துடலாங்க பார்த்துடலாங்க.
சரி, பாத்திரலாம் இதுலயே. ஆனா வேலை பளுவும் அந்த அளவுக்கு இருக்கும் இல்லைங்களா? ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு தயாரா இருக்கணும்.
நம்ம வேலை பளுன்னு அதிகமாக இருக்காதுங்க. ஆனால் நம்ம இங்கிருந்து டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
சரி சரி. இப்ப இந்த மாடு கன்றுகள் எல்லாம் வந்து நம்மளே பார்க்கலாங்களா, இல்ல ஆட்கள் போடணுமா எப்படி?
நல்ல ஆள்
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பால் கறக்கறதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து எப்படி இயற்கை முறையில கறக்குறீங்களா, இல்ல வந்து மிஷின் மூலமா கறக்குறீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, நம்ம ஒரு பத்து வருஷமாகவே மெஷின் மெஷினில் தான் கறக்குதுங்க.
மிஷின்ல தான் கறக்குறீங்க.
மெஷினில் தான் கறக்குது.
ஆ
இப்போ ஆளு முதல்ல ஆளு வந்து கறந்துட்டு இருந்தாங்க.
சரிங்க.
அப்புறம் கரெக்டாக அந்த கறக்கறதுக்கு அந்த நுணுக்கம் தெரிஞ்ச ஆளுக்கு வேணும். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சோன்னா அப்புறம் நம்ம மிஷின் மிஷினுக்கு போயிடுச்சு மிஷினுக்கு போயிடுச்சு.
சரி, மிஷினுக்கு போயிட்டோம். அதுதான் வந்து டைம் சேவ் பண்ணி கொடுக்குது இன்னைக்கு இல்லைங்களா?
கண்டி ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. இப்போ மாட்டு பண்ணை அப்படின்னு பண்ணையா அமைக்காமீங்க, ஒரு சின்ன ஒரு கட்டுத்தர, ஒரு சாதாரண ஒரு குடியானவன் இருக்கிறான், ஒரு கிராம மக்கள் இருக்காங்க அப்படின்னா வீட்டு தேவைக்காக ஒரு ரெண்டு மாடுகள் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த மாட்டு மூலம் ஏதாவது வருமானம் கிடைக்குமா? அவங்களோட வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் நல்லா அவ- அவங்களே பண்ணுறப்போ ஓரளவுக்கு அவங்க நிற்கும். ஒரு
ஆள் கூலி இல்லாம பார்க்கும்போது ஏதாவது நிற்குங்கிறீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் பார்க்கலாங்க இதுல இருந்து?
ஒரு ஆமாங்க. ஒரு ரெண்டு மாடு வச்சு கறக்குறாங்க அப்படின்னா ஒரு நானூறுரூவா தாராளமாக பார்க்கலாங்க.
சரி, ஒரு நானூறு ரூபா சராசரியா பார்க்க முடியும்.
அது இல்லாமல் சாணி அது தனியாக கூட்டு போட்டு வச்சுருப்பாங்க.
ஓ, தானி சாணி வந்து தனியா விற்பனை செய்யற மூலமா அதுல ஒரு உபரி வருமானமா பாத்துக்கலாம்.
அது அதில் ஒரு ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரி. இப்போ இந்த மாடுகள் எல்லாம் வந்து செனை பிடிச்சதுக்கு அப்புறம் விற்க விற்கிறாங்க இல்லைங்களா? செனையானதுக்கு அப்புறம் ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் கழிச்சு விற்பனைக்கு கொண்டு வரோம். நம்ம கறவையே இல்லாம இந்த மாதிரி வந்து மாடுகளை சினைப்படுத்தி விற்கிறது வந்து லாபகரமானதா இருக்குமா இல்ல அது எப்படிங்க? அதுல இருக்கக்கூடிய ஃபேக்டரி என்ன இருக்கும்?
லாபகரமானதாக தான் இருக்குங்க. ஆனால் க நல்ல ப்ரீடாக கண்ணுக்குட்டிலேயே நல்ல ப்ரீடாக கரெக்டாக அந்த பருவம் பார்த்து இப்போ அதில் ஒரு பத்து கண்ணுக்குட்டி பிடிக்கணும் அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டி கண்டிப்பாக செனை நிற்காதுங்க.
சரிங்க. ஓகே. சரி, செனை நிக்காது.
ட்ரீட்மெண்ட் பார்த்து பண்ணித்தான் அது ஒரு எட்டு கண்ணுக்குட்டி ஒரு ஒரு விலைக்கு ஒரு மினிமமான விலைக்கு ஒரு கண்ணுக்குட்டிக்கு வந்து ஒரு இருபத்தையாயிரம் ஒரு ஒன்றரை வருஷம் வாங்கி வச்சு வளர்த்துறோம் அப்படின்னா ஒரு இருபது டு இருபத்தையாயிரம் பார்க்கலாங்க.
சரி சரி. ஓகே. சரி, சிற சிறப்பாக இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க பிரதர், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மாட்டுப்பண்ணை அனுபவங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. கடைசியாக நான் கே கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, புதிதாக மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன விதமான அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நான் புதுசாக மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக ஒருங்கிணைந்து பண்ணணுங்க.
சரிங்க.
மாடு, ஆடு, கோழி இது மூணுன்னா போதும்.
ஓகே. அதாவது வந்து நண்பர் வந்து தொடர்ந்து வலியுறுத்துறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாட்டுப்பண்ணை மட்டுமே வச்சீங்க அப்படின்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியாதுங்கிறாரு.
இது
ஸோ வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமா, ஆடு மாடு கோழி அப்படி ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமா பண்ணுனா சிறப்பா இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாங்க. இப்போ மாட்டு மாட்டு பண்ணை மட்டும் இருந்ததுன்னா ஒரு ஒரு ரொம்ப ஒரு மினிமமான இன்கம் வருங்க.
சரி சரிங்க.
கூட இப்போ கோழியே ஒன்றும் பெரிய வேலையே இருக்காதுங்க.
சரிங்க.
இப்போ கோ ஆடுகளுக்கும் அந்த அளவுக்கு வேலை இருக்காதுங்க.
கண்டிப்பா.
கோழிக்கெல்லாம் வேலையே இருக்காதுங்க.
சரி சரி.
மாடு வளர்த்துறப்போ அது பாட்டு சுற்றிட்டு இருக்கும்.
ஆ,
கண்டிப்பாக மாதம் ஒரு இருபத்தையாயிரம் க- நம்ம வருமானம் ஈட்டி கொடுத்துருங்க.
வருமானம் ஈட்டு கொடுக்கும்.
ஆமாங்க.
சரிங்க பிரதர், இவ்வளோ நேரம் உங்க அனுபவத்தை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
கண்டிப்பாங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.
டிகிரி முடிச்ச நம்ம ஜெயந்த் அவர்களோட பண்ணைக்கு தாங்க வந்திருந்தோம். ஆமாங்க, அவர் ஒரு எம்காம் பட்டதாரி. அருமையா வந்து பாத்தீங்கன்னா மாட்டுப்பண்ணை தொழிலை வந்து சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. பரம்பரையா அவங்க வீட்டுல இருந்த மாடுகளை வந்து இன்னைக்கு வந்து அவர் தொழில் முறையில் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. பால் கறந்து இந்த பால் உற்பத்தியை வந்து விற்பனை செஞ்சு சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. அதை பத்தின ஒரு முழுமையான வீடியோ நம்ம பார்த்தோங்க. நீங்க ஒரு மாடு வளர்க்கல ஆர்வலரா இருக்கிறீங்க, இல்ல மாடு வளர்ப்பாளரா இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமா சொல்றேங்க, இந்த தொழில உங்களாலேயும் சக்சஸ் பண்ண முடியும். ஆனா எப்படி சரியா பண்றோமோ அந்த முறையில தான் வந்து வெற்றி நம்மளை சேர்ந்து தேடி வரும் அப்படிங்கிறத நான் இங்க சொல்லிக்கிறேன். இவர் ஜெயந்த் அவர்களுடைய அனுபவங்களை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நான் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்குங்க. சுவாரஸ்யமான பல வீடியோக்கள் வரப்போகுது. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நீங்க கொடுத்த ஆதரவு வந்து கொடுத்துட்டே இருங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.